என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆனி மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்தில் மத்தியானம் 2:22 வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு அற்புதமான நாள் ஆனி திருமஞ்சனம். ஆனி திருமஞ்சனம்னா ரொம்ப விசேஷமான நாள். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். திருமஞ்சனம்ங்கிறது அபிஷேகம். நடராஜருக்கு வருஷத்துல 6 முறை அபிஷேகம் செய்வார்கள். 6 நாள் அபிஷேகம் பண்ணுவார்கள். அந்த 6 நாளில் ஒரு நாள் இந்த நாள் ஆனி திருமஞ்சனம். இன்னைக்கு நடராஜருக்கு நடக்கக்கூடிய இந்த அபிஷேகத்தை கண்களினால் காண்பது மிகப்பெரிய பாக்கியம். நம்ம மனசுல என்ன கவலைகள் இருந்தாலும் சரி, நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த ஆனி திருமஞ்சனத்தை போய் நம்ம கண்களால் பார்க்குறோம்னு சொன்னால் நம்முடைய பீடைகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகி சுபிட்சம் உண்டாகும் நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் சூரியனுடைய சாரத்தில் மத்தியானம் 2:22 வரைக்கும் இருக்கார். அப்புறம் சந்திரனுடைய சாரத்தில் போறார். 6ஆம் இடத்துல சந்திர பகவானுடைய பயணம். இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். யங்ஸ்டர்ஸுக்கு சூப்பர் நாள் இது. ஒரு புது வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருந்தால் தைரியமாக போய் அட்டன் பண்ணணும். நிறைய பேர் இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, வேலையில் ஜாயின் பண்ணுவாங்க, வேலை கிடைக்கும். சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் நலத்தை பார்க்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருந்துன்னு இருக்கும். அதே நேரத்தில் இந்த நாள் பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் போறார். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கலைஞர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். விரும்பிய உணவு கிடைக்கும். வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம்னு பாரதி பாடினார். நல்ல உணவு கிடைக்கக்கூடிய நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு 5ஆம் இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். பிசினஸ்ல பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அரசு உதவி கிடைக்கும் பலருக்கு. அதே போல ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் எனக்கு கிடைச்சா பரவாயில்ல. இந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிற நாள் இன்னைக்கு, வெற்றி பெறக்கூடிய நாள்.
அதே நேரத்தில் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டை டாக்டர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு ஆயில் ஐட்டங்கள் சேர்க்கறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ஆடைகள் வடிவமைப்பது, எம்ப்ராய்டரி கற்றுக்கிறது, புதிய கலைகளை கற்றுக்கொள்வது, இதிலெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்கள் பாக்கியவான்கள். சந்திர பகவான் இன்னைக்கு உங்க ராசியில் இருக்கக்கூடிய சூரியனின் சாரத்தில் போறார். மனோதிடம் அதிகரிக்கும். ஒரு புதிய முயற்சி ஒன்று பண்ணுவீங்க, அந்த முயற்சி வெற்றி பெறும். உங்க ஆபீஸில் இருக்கக்கூடிய ஹையர் அஃபிஷியலோடு இன்னைக்கு ஒரு நெருக்கம் வரும். பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் இப்ப கொடுக்கிறார். சந்திர பகவான் சதுர்த்தம கேந்திரத்தில் இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கார். புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லேயே இன்னைக்கு இருப்பீங்க. எப்படி சேமிக்கிறதுங்கிற எண்ணத்தில் இருப்பீங்க. குரு பகவானுடைய அனுக்கிரகம் ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த நாள் உங்களுக்கு ராசியான நல்ல நாள். எனதருமை கடகராசி என்பர்களே, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல தகுதுரும் கழுமலவளநகர் பெண்ணில் நல்லாழொடும் பெருந்தகை இருந்ததே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். இன்னைக்கு திருமணமாகாதவர்கள் இந்த பாடலை பாடணும். இந்த பாடலை பாட பாட கல்யாணம் கைகூடி வரும். அந்த யோகம் இன்னைக்கு உண்டு. இன்னைக்கு ஆணி திருமஞ்சனத்தில் கலந்துக்கணும். உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றிகரமான நாள் இந்த நாள். முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி உண்டு. உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். பெண்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி உண்டு. உங்க ஃபேமிலியில, உங்க ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். படிக்கிற மாணவர்களா இருக்கீங்க, படிப்புல நல்ல ஞாபக ஆற்றல் இன்னைக்கு வளரும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு அனுகூலமான நாளா இந்த நாள் இருக்க போறது. இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். உங்க ராசிநாதன் சூரியனுடைய சாரத்துல போறார். சூரிய பகவான் லாபத்தில் இருக்கார். நல்ல தன வருமானம் வரும். உற்பத்தி துறையை சேர்ந்தவர்களுக்கு மிகச்சிறந்த வருமானம் வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையை சேர்ந்தவர்கள், ரியல் எஸ்டேட் துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் இப்ப கைகூடி வரும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் துறையை சேர்ந்தவர்கள் முன்னேறுவீர்கள். குடும்ப வருமானம் இன்னைக்கு பெருகும். நல்ல கல்யாண செய்தி ஒன்று கூடி வரும்.
கன்னிராசி என்பர்களே, கன்னிராசி பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கன்னிராசி கலைஞர்கள் வாழ்க்கையில் உயர்வாங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களில் அந்த ஒப்பந்தங்கள் கைகூடுவதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வெகுவான வளர்ச்சி இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில இன்னைக்கு ஒரு சாதனை பண்ணுவீங்கன்னு இருக்கு. நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரங்க வேலையை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருங்க. சில பேர் புதுசாக வேலை மாறணும்னு நினைக்கிறீங்க, அந்த முயற்சியில் இன்னைக்கு இறங்குவீங்க. குரு அருளின்றி திருவருள் இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த குரு அருள், டீச்சர்ஸுடைய சப்போர்ட் மாணவர்களுக்கு உண்டு. ஆன்மீகத்துறையை சேர்ந்தவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், தியானம், ஆன்மீகம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள், கலைப்பொருட்களை விற்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வளர்ச்சிக்குரிய நாள். விருச்சிக ராசி என்பர்களே, இது நல்ல நாள். லாபத்தில் சந்திர பகவான் போறார். இந்த நாளில் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அரசியல்வாதிகளை பகச்சுக்க கூடாது, ஆபீஸ்ல இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை பகச்சுக்க கூடாது, அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஆனால் லாபத்தில் சந்திரன் போறாரே, அது ஒரு ராஜகிரகமாச்சே, அதனால உங்களுடைய மன உறுதி இருக்கு பாருங்க, அதனால ஜெயிச்சுட்டு வருவீங்க. எந்த ஒரு ஆபீஸ் விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு ப்ராப்ளமா இருக்கட்டும், அழகா ஃபேஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு எஜுகேஷன்ல ஒரு நல்ல வெற்றி உங்களுக்கு தேடி வரப்போகுது. உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள், அழைப்புகள் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு, பிசினஸ் முன்னேற்றத்துக்கு உதவும். பெண்களுக்கு இது ஆகச்சிறந்த நாள். திருமண செய்தி கூடி வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். தனுசு ராசி என்பர்களே, இந்த நாள்ல 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் போறாரு. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்க உடல் நலத்தை பார்த்துக்கிடுங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க புதிய வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த நாள் சூப்பர் நாள். நல்ல சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய யோகமும் பலருக்கு இருக்கு. வியாபாரம் செய்கிறவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்துக்கிட்டதும் இன்னைக்கு நல்லது. இது ஒரு சிறந்த நல்ல நாளாக அமைய இன்னைக்கு ஆணி திருமஞ்சனம் நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. கடந்த 2.5 நாட்களாக உங்களுக்கு இருந்த மனக்கவலைகள் மறையும், தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும், சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்க, நல்ல வரனே கிடைக்கலைன்னா இப்ப நல்ல வரன் கைகூடும். அதே மாதிரி இந்த நாளில் கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஒரு பரதநாட்டியத்தில் இருக்கீங்கன்னா ஒரு அரங்கேற்றம் பண்ணுவதை பற்றி நீங்க யோசிப்பீங்க. இப்படி நல்ல கலை வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய யோகம் இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு.
கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு அட்டமத்தில் சந்திரன் போறாருங்க. இதனால கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிடணும்ல. சில பேர் போய் எனக்கு உடம்பு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படும். சில பேர் உடம்புக்கு என்ன வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, அது வரும் போகுங்க அப்படின்றவாங்க. இந்த ரெண்டு தரப்பும் கும்பராசியில் உண்டு. இன்னைக்கு புதுசாக கடன் வாங்கக்கூடாது. பணியாளர்களோடு உங்களுக்கு சில கருத்து மோதல்கள் இன்னைக்கு வரலாம். வீட்டுக்காரரை கண்டாலே ஒரு எரிச்சலும் கோபமும் வந்துகிட்டு இருக்கும் சிலருக்கு. இன்னைக்கு அமைதியாக வாழ்க்கையை கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லது. இந்த நாள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. பயணங்கள் செய்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. மீனராசி என்பர்களே, இது நல்ல தன வருமானம் வரக்கூடிய நாள். பிஸ்னஸில் எதிர்பார்க்கிற நல்ல செய்தி வரும். ரொம்ப நாளாக சந்தான பிராப்தி இல்லாதவங்களுக்கு சந்தான பிராப்தி உருவாகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். கணவன் மனைவி உறவு மேம்படும். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.